முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நினைவிடத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் கோபுர அலங்காரம் அமைக்கப்படுவது நயினார் நாகேந்திரன் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் கூடுதல் விவரம் செய்த நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இந்த எதிர்ப்பு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நினைவிடம் மீது தமிழகத்தின் தனி அடையாளமான திருவல்லிபுத்தூர் கோவிலின் கோபுரத்தை வரைந்திருக்கக்கூடிய திமுக அரசை கண்டு அரசுக்கு கண்டனம் தெரிவிப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த வகையில் பார்த்தோம் என்றால், பொட்டு வைக்காதே திருநீற்றை அழி, நாமம் என்றால் பழி என இந்துக்களின் நம்பிக்கைகளையும் இந்து சமயங்களையும் இழிவு செய்து திமுக அரசு இதுவரை கேவலப்படுத்தியது போதாதா எனவும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். சமாதியின் மீது கோவில் கோபுரங்களை வரைந்து இந்து கோவில்களின் புனிதத்தை கெடுக்க வேண்டுமா என கேள்வி எழுப்பிய அவர், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக பதவியில் இருக்கும் சேகர் பாபு இவ்வாறு இந்துக்களின் நம்பிக்கைகளை சீண்டி பார்க்கும் மனப்போக்குடன் செயல்பட்டமைக்கு உடனடியாக பகிரங்க மன்னிப்பு கோர வேண்டும் எனவும், இந்த பிரச்சனைக்குரிய அலங்காரத்தையும் உடனடியாக நீக்கும்படி முதலமைச்சர் உத்தரவிட வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இந்து சமய அறநிலையத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதம் இன்று நடைபெறுவதையொட்டி மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நினைவிடத்தில் கோபுரம் போன்ற அலங்காரம் செய்யப்பட்டிருப்பதற்கு தொடர்ச்சியாக அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்து வரக்கூடிய நிலையில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் அதற்கு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருப்பதோடு முதலமைச்சர் இதனை உடனடியாக நீக்கும்படி உத்தரவிட வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, தகவலுக்கு நன்றி.